டேபிள் செட்டப் கான்டினென்டல் பழையது. டேபிள் செட்டப் continental old. உணவகத்தில் விருந்தினர்கள் சாப்பிடும்போது சில விஷயங்கள் தேவைப்படலாம். எனவே அவர்களின் தேவைகளை மனதில் வைத்து சில பொருட்கள் கவர்ச்சிகரமான முறையில் முன்பே மேஜையில் வைக்கப்படுகின்றன. இது டேபிள் செட்டப் செய்தல் என்று அழைக்கப்படுகிறது. இன்று மதிய உணவு அல்லது இரவு உணவிற்கு டேபிளை எப்படி செட்டப் செய்வது என்று பார்ப்போம். உங்களுக்கு தேவையானவை: டேபிள் மற்றும் நாற்காலிகள், but vase, crude set, table mat, soup spoon, A P fork அதாவது all purpose fork, A P knife, dessert spoon, dessert fork, side plate, napkin, glass. உங்களுக்கு தேவைப்படுபவை. முதலில் டேபிளை சரியாக துடைக்கவும். அதன் பிறகு டேபிளுக்கு தேவையானவற்றை, அதாவது பட்வேஸ் மற்றும் க்ரூட் செட் ஆகியவற்றை டேபிளில் வைக்கவும். இப்போது ஒவ்வொரு நாற்காலியின் முன்னும் ஒரு டேபிள் விரிப்பை டேபிளின் விளிம்பிற்கு அருகில் வைக்கவும். பிறகு சைட் பிளேட்டை டேபிள் மேட்டின் இடது பக்கம் டேபிளின் ஓரத்திலிருந்து ஒன் இன்ச் தூரத்தில் வைக்கவும். ஒவ்வொரு டேபிள் மேட்டிற்கும் இதே செயல்முறையை மீண்டும் செய்யவும். இப்போது கட்லரிகளை வைக்கவும். முதலில் பட்டர் கத்தியை சைட் பிளேட்டில் வைத்து பிளேட்டின் மூன்றில் ஒரு பகுதியை மூடவும். கத்தியின் பிளேடு பகுதி வெளிப்புறமாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து கவரின் இடது புறத்தில் ஏபி ஃபோர்க், ஏபி கத்தி மற்றும் சூப் ஸ்பூன் ஆகியவற்றை வைக்கவும். பின்னர் கவரின் மேல் டெசர்ட் ஸ்பூன் மற்றும் டெசர்ட் ஃபோர்க் ஆகியவற்றை வைக்கவும். இரண்டின் கத்திகளும் எதிர் திசையில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளவும். காட்டப்பட்டுள்ள செயல்முறையின்படி ஒவ்வொரு கவரையும் செட் செய்யவும். இறுதியாக கிளாஸை சால்வரில் வைத்து அதை டேபிளின் மீது கத்தியின் நுனிக்கு அருகில் அல்லது அதன் மேல் வைக்கவும். ஒவ்வொரு கிளாஸுக்கும் இந்த செயல்முறையை மீண்டும் செய்யவும். முடிவில் ஒவ்வொரு கவரின் மையத்திலும் நாப்கினை மடித்து வைக்கவும்.
டேபிளை செட்டப் செய்யும் போது இவற்றை நினைவில் கொள்ளுங்கள். டேபிள், நாற்காலிகள் மற்றும் பயன்படுத்தப்படும் அனைத்து கருவிகளும் நல்ல நிலையில் உள்ளனவா என்பதை செட் செய்வதற்கு முன் எப்போதும் சரிபார்க்கவும். முதலில் எல்லா நாற்காலிகளையும் பின்னால் தள்ளி பார்த்து டேபிள் அசைகிறதா என்பதை சரிபார்க்கவும். அசைந்தால் அதை சரி செய்யவும். டேபிளின் கீழ் அழுக்கு இருக்கலாம், எனவே கீழே தடவி பார்ப்பதன் மூலம் சரிபார்க்கவும். ரெஸ்டாரண்டின் ஃப்ளோர் பிளானின் படி எப்போதும் டேபிளை செட் செய்யவும். உணவுக்கு ஏற்ப டேபிளை செட்டப் செய்வது ஒரு ஸ்டீவர்டுக்கு இன்றியமையாத திறமை. பல வகையான டேபிள் செட்டப்கள் உள்ளன. அவை குறித்து பிற வீடியோக்களில் அறிந்து கொண்டு அவற்றை நினைவில் கொள்ளுங்கள். இது உங்கள் வேலையை மிகவும் திறமையாக செய்ய உதவும்.